அனைவருக்கும் வணக்கம். உலகில் எந்த ஒரு இடத்திலுமே இல்லை. ஏன், அமெரிக்கா உட்பட சில நாடுகளில் முயன்று பாதுகாப்பு கருதி அப்படியே கிடப்பில் போட்டுவிட்டனர். தொழில்நுட்பத்தில் அறிவு உள்ள அமெரிக்காவை இதை நிறுவ தயங்கி வேண்டாம் என்று ஒதுங்கிவிட்டது. ஆனால் நம் அரசியல்வாதிகள் அனுமதித்துள்ளனர். காரணம் என்ன தெரியுமா? இதன் மதிப்பீடு சொன்னால் புரிந்து கொள்வீர்கள். ஆம், இதன் மதிப்பீடு ஐம்பத்தாறு புள்ளி எழுபத்தி ஏழு பில்லியன் ரூபாய். நன்றாக கவனியுங்கள், மில்லியன் அல்ல பில்லியன். இப்போது தெரிகிறதா? Kalpakkam அணு உலையில் சில அசம்பாவிதங்கள் நடப்பதாக தொடர்ந்து நமக்கு செய்தி வந்த வண்ணம் இருக்கிறது. Kalpakkam அணுமின் நிலையத்தில் ஏற்படும் அடுத்தடுத்த பிரச்சனைகளால் அச்சத்துக்கு ஆட்பட்டுள்ளனர் தொழிலாளர்கள். அணுமின் நிலையத்திற்குள் அனுமதிக்கப்பட்ட அளவுக்கு மேல் கதிர்வீச்சு அபாயம் ஏற்பட்டுள்ளது. இதனால் அதிகாரி ஒருவரும் இறந்துள்ளார். பலரும் நோய்வாய்ப்பட்டுள்ளனர். என்ன நடந்தது என்பதை பற்றி அணுமின் நிலைய நிர்வாகம் எந்த விளக்கத்தையும் அளிக்கவில்லை என்கின்றனர் ஊழியர்கள். கிடைத்த தகவலின்படி ஆயிரம் டிஏசியில் இருந்து பத்தாயிரம் டிஏசி வரைக்கும் கதிர்வீச்சு தன்மை அதிகரித்து விட்டது என்பதுதான். இப்படி ஏதாவது நடந்தால் தொழிலாளர்களுக்கு உடனே டிஸ்பிளேவில் போட்டு காட்ட வேண்டும். இந்த முறை எந்த டிஸ்பிளேவிலும் இதை காட்டவில்லை. ஆயிரம் டிஏசி ஹவர் வந்தாலே மூட வேண்டும் என்ற விதியை அணுமின் நிலைய நிர்வாகம் மீறிவிட்டது. அதேபோல் சில நாட்களுக்கு முன்பு கட்டடத்தை விட்டு உடனே வெளியேறுங்கள் என தமிழ், ஆங்கிலம், இந்தியில் அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டது அணுமின் நிலைய நிர்வாகம். கதிர்வீச்சு அளவு அதிகரித்ததுதான் இதற்கு காரணம். காற்றில் உள்ள கதிர்வீச்சின் அளவை இவர்கள் ஏன் மறைக்கிறார்கள் என்றும் தெரியவில்லை. இந்த அரசியல்வாதிகள் சம்பாதிக்க எம் மக்கள் பலிகடா ஆகிறார்கள். உண்மை உலகிற்கு ஒரு நாள் தெரியும். அப்போது நாயை அடித்து வீதியில் போடுவது போல இந்த இந்தியாவின் அரசியல்வாதிகள் நிலை இருக்கும். நன்றி.